Welcome Bangalore to Salem. எங்கள் மருமக மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்க. அது என்னன்னு பாருங்கள். ரொம்ப ஏமாந்து போயிடாதீங்க, ஒன்றுமே இல்லைங்க. அது பாருங்கள், இப்போ அவ வெளியே எடுப்பா. நான் கூட என்னமோ வாங்கியிருக்கிறான்னு பார்த்தா எனக்கு தெரியாமல் ஆர்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் சஸ்பென்ஸ் வாங்க எனக்கு இது சஸ்பென்ஸு காட்டுறேன்னு சொல்லிவிட்டு இதை போய் வாங்கியிருக்கிறா. அவளுக்கு ஒரு ஆசை போல் இருக்குது. இது எதுக்குன்னா அந்த பீங்கான் ஜாடி வைக்கிறதுக்காக வாங்கினாளாம். சரி நம்ம பாருங்கள், இந்த ஸ்லாப்பில் தான் அந்த பீங்கான் ஜாடியெல்லாம் வச்சிட்ருப்பேன். சரி, அதில் வந்து இத்துணூண்டு இருக்குது, அதில் ஒரு நாலஞ்சு தான் வைக்க முடியும். சரி, அவள் ஆசை என்ன கெடுக்கிறதுன்னு சொல்லிவிட்டு இப்போ சரி பரவாயில்ல நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டேங்க. இப்போ வந்து அந்த ஜாடி வைக்கலான்னு போனால் அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு தொந்தரவு தாங்க. இந்த கரப்பான்பூச்சி தொந்தரவு தாங்க முடியல. எதுக்கு எதில் வேணுமுன்னாலும் கரப்பான்பூச்சிங்க. சும்மா அப்படி திறந்து வச்சா போதும் கரப்பான்பூச்சி ஆன கரப்பான்பூச்சி. அதனால் நாங்கள் சரி இன்றைக்கி கரப்பான்பூச்சி ஒழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பாருங்கள், எல்லாம் ஸ்ப்ரே எல்லாம் பண்ணி எல்லாம் சோப்பெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேங்க ஸ்லாப்பெல்லாம். இதெல்லாம் கரையெல்லாம் அப்புறம் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் தேய்ச்சி, அதுக்கு ஒரு டைம் இருக்குது ஒதுக்கிக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் கரையெல்லாம் தேய்க்கலைங்க. கரப்பான்பூச்சி ஒழிக்கணும் அவ்வளோதான். இந்த பாருங்கள், இந்த செவுத்தோரமாக ஸ்லாப் இருக்குது இல்லைங்களா, அது கேப்பில் வந்து கரப்பான்பூச்சி அடைஞ்சிட்ருக்கும். அந்த வழியாக தான் நைட்டானால் வந்துடும் வெளியே. அதுக்கு பாருங்கள், எம்சாண்டுன்னு ஒன்று கொஞ்சம் இருந்ததுங்க வீட்டில். அதை தான் நான் தேய்ச்சி அந்த பாருங்கள் நல்லா தேய்ச்சி விட்டு அதை போட்டேன். எங்கள் மருமக தான் சொன்னா, எம்சாண்ட் போடுங்க, அடைச்சி விட்ருங்க, எதுவுமே அடையாது கரப்பான்பூச்சி இனிமேல், நம்ம தான் ஒழிச்சிட்டுமே எல்லாம் அப்படின்னா. சரின்னு அவள் பேச்சை கேட்டு நான் இது போட்டேங்க. அவள் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸு, ஒரு விரல் அளவு இருக்குங்க, ரெண்டு பீஸ் கொண்டாந்து கொடுத்து வீட்டில் வச்சு இருந்தது, அதை கொண்டாந்து கொடுத்தா. சரி அது எல்லாம் போடலான்னு பார்த்தா கொஞ்சோண்டு தாங்க, கொஞ்சம் பாதி ஸ்லாப்புக்கு தான் வந்தது அது. அப்புறம் இது கட்டுப்படி ஆகாது போய் கடையில் வாங்கிறதுக்கு, அது கொஞ்சம் தூரமாக தாங்க கடையே இருக்குது. அதனால சரி இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, எம்சாண்டு வச்சு இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஒயிட் சிமெண்ட் இருந்ததுங்க வீட்டில், அதை நல்லா குழச்சி அந்த கேப்பெல்லாம் பூசி விட்டாச்சுங்க. நல்லா பூசி விட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் படுத்தோங்க. ஏன்னா அந்த பூசி விட்டுட்டு கொஞ்சம் காயட்டும்னு சொல்லிவிட்டு அப்புறம் 1 ஹவர் 1.5 ஹவர் தூங்கியாச்சு. ஏன்னா கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு என்னுடைய எப்போவுமே அப்படி தாங்க. நான் ஒரு வேலை செய்வேங்க, அப்படியே விட்டுட்டு திரும்ப ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி எந்திரிச்சிடுவேன். அப்போ தான் எனக்கு என்னுடைய பழக்கமே அது மாதிரி. சரி திரும்பி எந்திரிச்சு ஒரு டீ குடிச்சிட்டு அப்புறம் இதெல்லாமே நாங்கள் பாருங்கள், இது போட்டாச்சு, சிமெண்ட் பாருங்கள் அப்ளை பண்ணியாச்சு. அந்த இதை கேப்பெல்லாம் அடைச்சாச்சு ஃபுல்லாகவே. மத்தியானம் வந்து சமைக்கவே இல்லைங்க, ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டாச்சு. இப்போது ஏன்னா இந்த வேலை செஞ்சிட்ருக்கும்போது அந்த வேலையெல்லாம் செய்யவே முடியாதுங்க. அதனால் எல்லாத்தையும் கீழே எடுத்து வச்சு பரப்பி பாருங்கள் எவ்வளோ கன்றாவியாக இருக்குது. இந்த அளவு ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் ஒரு பக்கம் அந்த ஸ்லாப்பெல்லாம் நான் க்ளீன் பண்ணேங்க. எனக்கு முக்கியமாக அந்த கரப்பான்பூச்சி ஒழிக்கணும், அவ்வளோதாங்க. கரப்பான்பூச்சியை காட்டியிருந்தால் நீங்கள் பயந்தே போயிருவீங்க, இந்த அளவு கரப்பான்பூச்சி வச்சுருக்கீங்களான்னு என்னையே கொஞ்சம் கேலி கூட பண்ணிவிடுவீங்க. அதனால் நான் அதை காட்டவே இல்லைங்க. எதுக்கு நீங்கள் என்ன இவ்வளவு கரப்பான்பூச்சி வச்சுட்டு ஒரு சேனலு யூஸ் பண்ணிகிட்ருக்குறா அப்படின்னு நினைச்சாலும் நினைப்பீங்கன்னு சொல்லிட்டு அதனால தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நிறைய கரப்பான்பூச்சிங்க, ஆயிரக்கணக்கு கரப்பான்பூச்சி இருந்தது பாருங்கள். இது வந்து ஆன்லைனில் இந்த டப்பாலாம் முதல்ல ஒரு 2 வருஷத்துக்கு 5 வருஷமே இருக்குங்க வாங்கியிருந்தேன். ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கினேன். 62 பீஸ் வந்தது. இது மாதிரி சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். அதை இப்போ மேலாக தொடச்சி வச்சுட்டேங்க. மேலே மட்டும் ஈர துணி போட்டு தொடச்சி நல்லா ஒரு காஞ்ச துணியிலும் தொடச்சி வச்சாச்சு. நான் துணி தொடச்சி கொடுக்க அவள் எடுத்து எடுத்து வச்சுட்டா. நான் எப்போவுமே கொட்டி கொட்டி வைக்க மாட்டேன், அப்படியே கவர் கவராக தாங்க வைப்பேன். இதை பாருங்கள், எண்ணெயில் எத்தனை கரப்பான்பூச்சி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு நாளைக்கு திறந்து வச்சிட்டோம்னா நைட்டில் அது வந்து எண்ணெயில் போய் ஒரு முக்கு முக்கி அதில் செத்து போகுதுங்க. அப்புறம் என்ன தாங்க பண்ணுறது? இந்த மிக்சி இது இருக்குது இல்லைங்களா, மிக்சியில் அடியிலலாம் கரப்பான்பூச்சி அதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த இது சிமெண்ட்டு எல்லாம் போட்டதெல்லாம் அதை தொடச்சி எடுத்துகிட்ருக்கிறேன். நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே எல்லாமே எடுத்தாச்சுங்க. க்ளீன் பண்ணியாச்சு. வேறு ஏதோ வச்சுருந்தேன் அந்த இடத்துல, அது கொஞ்சம் இன்றைக்கி இந்த தடவை மாற்றம் ஏற்படுத்தலாம், வேறு பக்கம் மாற்றி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேங்க. அங்கே இருந்த பொருளை வேறு பக்கம் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இங்கே தோசைக்கல்லெல்லாம் வச்சுருந்தேன் ஒரு அந்த இது ஓரமாக, அதெல்லாம் பாருங்கள் தோசைக்கல் வச்ச சூடு நல்லா தெரியுது. அதில் வந்து ஒரு அட்டை மாதிரி தான் வச்சுருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு ஆகிருக்குது. சரி, அதையும் நல்லா தேய்ச்சி விட்டா அவள் வந்து தொடச்சி விட்டுட்டா. அவ்வளோதாங்க. ஒரு வழியாக இந்த பொருள் வாங்க பாருங்கள். இந்த ஜார் 6 ஜார் தாங்க அது பிடிச்சது, அவ்வளோதான். இந்த 6 ஜாரு வாங்கினதுக்கு இவ்வளோ அக்கப்போரா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. என்ன தான் பண்ணுறதுங்க. ஆனால் நான் வந்து முக்கியமாக இந்த கரப்பான்பூச்சி ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு நினச்சி மெனக்கெட்டுக்கிட்டு அப்புறம் நான் வீடியோ போட்டுட்டு அப்படி அப்படியே படுத்துக்குவாங்க கவுண்டமணி சொல்கிற மாதிரி. ஆனால் நான் வந்து சமையல் செய்வேன், அப்படியே படுத்துக்குவேன். இவள் ஒரு மேல் வேலை செய்வாள், அப்படியே போய் அவள் படுத்துக்குவாள். இப்படியே தாங்க எங்கள் காலம் ஓடிட்டு இருந்தது. இது வாங்கின பிறகு சரி கரப்பான்பூச்சியை ஃபஸ்ட்டு ஒழிச்சிட்டு அதை வைக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க வச்சு எல்லாம் ஓரளவு கரப்பான்பூச்சி போயிடுச்சின்னு தான் நினைக்கிறேங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அதை காலிலே போட்டு சின்ன சின்ன கரப்பான்பூச்சியை கால்லேயே போட்டு நசுக்கிட்டேங்க நான். ஏன்னா அதுக்கு ஒரு ஸ்ப்ரே போட்டோம்னா அந்த ஸ்ப்ரே ஒரு கரப்பான்பூச்சிக்கு 100 கரப்பான்பூச்சி அடிக்கிற ஸ்ப்ரேயை எங்கள் மருமக ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தால், அவ்வளவு ஸ்ப்ரே பண்ணாத, ஒரு கரப்பான்பூச்சிக்கு போய் அத்தனை ஸ்ப்ரே எதுக்கு அடிக்கிற, காலை நசுக்கி விடுன்னு சொன்னேங்க. அப்படி தான் இப்போ இன்றைக்கெல்லாம் வேலை நடந்தது. இப்போ பாருங்கள், சாதம் செஞ்சிட்டேன். இப்போ நைட்டுக்கு தாளித்த சாதம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வெங்காயம், வரமிளகா, தக்காளி பழமெல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு உப்பெல்லாம் போட்டேங்க. அதுக்குள்ளே பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் இடம் மாற்றி வச்சுட்டேன். இந்த தோசை கல்லெல்லாம் இந்த இதில் தான் வச்சுருக்கிறேன். இதை கொஞ்சம் கழுவி அதை கூடையில் வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. நிறைய பாத்திரத்தெல்லாம் எடுத்து ஒரு டப்பா மாதிரி கடையிலேருந்து வாங்கி அதில் நான் வச்சுருக்கேன். அதை நாளைக்கு காட்டுறேன். அதாவது வேறு பக்கம் எடுத்து பேக் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு நிறைய பாத்திரத்தை வெளியவே வச்சுருந்தேன். இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் இதில் கலந்து சாப்பிட வேண்டியது தாங்க. சாதமும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்கும்போது நான் என்னுடைய வேலை இந்த தாளிக்கிற சாதம் தாங்க நான் பண்ணுவேன் எப்போவுமே. இது ஈஸியான வேலை. சரி, இப்போ வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா.